புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்து முன்னணி மாவட்ட தலைவர் கணேஷ் தலைமையில் பாஜவினர் வந்தனர். ராமர் கோயில், பிரதமர் மோடி, தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை ஆகியோருக்கு எதிராக அன்சாரி பாபு கருத்து வெளியிட்டதாக புகார் செய்தனர். அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திடீரென தர்ணா போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
காளி ஜெய் காளி வெற்றிவேல் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ராமரையும் மோடியையும், ராமரையும் மோடியையும் பூநூலில் தவறாக பதிவிட்ட அன்சாரி பாபுவை, பதிவிட்ட அன்சாரி பாபுவை வழக்கு போடு, வழக்கு போடு.
மத மோதல்களை தூண்டும் விதமாகவும் இந்து மக்களை வழிபடும் ராமரை, இந்துக்கள் அவதார புருஷனாக வழிபடும் ராமனை அவதூறா கொச்சைப்படுத்தியும் அவதாராகவும் சித்தரித்தும் சமூக வலைத்தளங்களை பதிவிட்ட அன்சாரி பாபு மீது உடனடியாக வெளியில் ஜாமீனில் வெளியில் வர முடியாத மத தூண்டலை, மத மோதலை உருவாக்கும் விதமாக பதிவிட்டுள்ளவர் மீது உடனடியாக கைது செய்ய வேண்டும். வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும்.